ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதில் Redmiயோட Redmi Note 7, Samsungோட Samsung M20, அப்புறம் Realmeயோட Realme 3 போல மூணு மொபைலையும் கம்பேர் பண்ணி ஒரு கம்பேரிசன் வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா அதுக்கான லிங்கை ஐ பட்டனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோல நிறைய நண்பர்கள் பண்ண கமெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Redmiல ஆட் வருது, அதை பற்றி நீங்கள் பேசவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் Redmi Note 4 தான் யூஸ் பண்ணுறேன். Redmiயோட Miuiல ஆட் வருது அப்படின்றத எல்லாரும் சொல்றாங்க. Miuiல ஆட் வர்றதுனால என்ன ப்ராப்ளம் இருக்கு, Miuiல ஆட் வர்றது சரியா தப்பா போல ஒரு சில விஷயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம்.
நம்ம சேனல்ல வர வீடியோக்களோட அப்டேட்டை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க Subscribe பட்டனை கிளிக் பண்ணிட்டு அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபர்ஸ்ட் எந்தெந்த இடத்துல Ads வருது அப்படின்றத பார்க்கலாம். Ads வர இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன்ஸ், Xiaomiயோட அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே அதிகமாக ஆட் வருது. அப்ளிகேஷன் அப்படின்னு நமக்கு பார்க்கும்போது டவுன்லோட் மேனேஜர், அப்புறம் ஃபைல் மேனேஜர், அப்புறம் security, themes, video player, music player, அப்புறம் ப்ரௌசர். அது போக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணும்போது இன்ஸ்டாலேஷன் முடிஞ்ச பேஜில் ஆடை நம்மளால் பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் நம்மளால் ஒரு லாக் போட்டிருந்தோம், ஏதாவது அப்ளிகேஷனுக்கு லாக் போட்டிருந்தோம் அப்படின்ற பட்சத்தில் அந்த லாக்குக்கு மேலே ஒரு சில நேரங்களில் நம்மளால் ஆட் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் நோட்டிஃபிகேஷன் ஆடும் ஒரு சில சமயத்தில் கொடுத்துட்டு இருக்காங்க. கடைசியாக எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன்ல நம்ம அப்ளிகேஷன் எல்லாம் பேக்காக ஒரு ஃபோல்டரில் போட்டு வச்சிருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் கீழே ரெக்கமெண்டட் ஆப்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு சில ஆப்ஸையும் நம்மளால பார்க்க முடியும். இது எல்லாமே Xiaomiயோட Ads தான். இந்த ஆட்ஸால என்ன ப்ராப்ளம் அப்படின்றது எனக்கு சத்தியமா தெரியல. ஆனா எனக்கு இந்த ஆட்ஸ்லாம் ப்ராப்ளமா அப்படின்னு ஏன்ட்ட கேட்டீங்கன்னா எனக்கு இந்த ஆட்ஸ்லாம் ஒரு பெரிய விஷயமாவே இது எப்பவுமே தெரிஞ்சதில்லை. Mi Redmi Note 4 mobile தான் இத்தனை வருஷமா நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அது லான்ச் ஆகி ஃபர்ஸ்ட் சேல்ல வாங்கின மொபைல். இன்னைக்கு வரைக்கும் எனக்கு Ads அப்படின்றது மொபைல் ஃபர்ஸ்ட் வாங்கினப்போ ஆட்ஸே கிடையாது. அதுக்கப்புறம் Ads வந்ததுக்கு அப்புறமும் எனக்கு பெருசா தெரியல. ஏன் பெருசா தெரியல அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம எப்பவுமே Mi applications அதிகமாக யூஸ் பண்ண போறது இல்லை. உங்களுக்கு Ads ஒரு ப்ராப்ளமா இருக்கு அப்படின்ற பட்சத்தில் ஆட் வராத ஒரு சில அப்ளிகேஷன்ஸை உங்களால் யூஸ் பண்ணிக்க முடியும். ஃபைல் மேனேஜர்ஸ்க்கு பதிலாக நிறைய ஃபைல் மேனேஜர்ஸ் அவைலபிளா இருக்கு. அது மாதிரி வீடியோ பிளேயருக்கு பதிலாக MX பிளேயர்லாம் நம்மளால நிறைய ஆடை பார்த்துருக்க முடியும். ஆனால் VLC media பிளேயர்லாம் Ads அந்த அளவுக்கு கொடுக்கறது இல்லை. VLC media பிளேயரை நீங்க மாற்றி யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி மியூசிக் பிளேயருக்கும் உங்களுக்கு நிறைய மியூசிக் பிளேயர்ஸ் இருக்கு. போல நிறைய மாற்று வழிகளை நீங்க பின்பற்றலாம். அது யூஸ் பண்றது மூலமா ஆட் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லாம ஆட்ல இருந்து நீங்க தப்பிச்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாம ஆட் உங்களுக்கு ஒரு ப்ராப்ளமா தெரியுது அப்படின்ற பட்சத்துல நீங்க வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடை நம்ம ஆஃப் பண்றதுக்கான வழிகள் ஒரு சில Xiaomi தரப்புல இருந்து கொடுக்குறாங்க. பர்ஃபெக்டா ஆடை ஆஃப் ஆக முடியல அப்படின்னாலும் நம்மளால அந்த ஆடை நமக்கு தேவையில்லை அப்படின்ற பட்சத்துல நமக்கு ஒவ்வொரு அப்ளிகேஷன்ஸ்குள்ள போயிட்டும் அந்த ஆடை ஆஃப் பண்ற ஆப்ஷன் அவைலபிளா இருக்கு. ஆனா ஆட் எந்த இடத்துல ப்ராப்ளமா தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா Xiaomi அவங்களோட செட்டிங்ஸ்குள்ள ஆடை புஷ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த இடத்துல தான் Xiaomiயை எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. ஆனா இப்ப அந்த மாதிரி செட்டிங்ஸ்குள்ள எந்த ஆடையும் நம்மளால பார்க்க முடியறது இல்லை. அதிகபட்சமான ஆட் நமக்கு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணும்போதும் அதனோட அப்ளிகேஷன்ஸை யூஸ் பண்ணும்போதும் தான் நம்மளால ஆடை பார்க்க முடியுது. நிறைய பேர் அது தப்பு, அது சரியில்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா என்னை பொறுத்தவரை அது ஒரு பெரிய தப்பு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய ஃப்ரீ அப்ளிகேஷன்ஸ் மார்க்கெட்ல அவைலபிளா இருக்கு. எல்லா அப்ளிகேஷன்ஸும் ஆட் கொடுக்குறாங்க. நீங்க கேட்கலாம், Xiaomiயை நம்ம Mi மொபைலுக்கு காசு கொடுத்து வாங்குறோம் அப்படின்ற பட்சத்தில் ஆட் கொடுக்குறது தப்பு தானே அப்படின்னு நீங்க சொல்லலாம். Mi என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க மொபைல் கம்மியா கொடுக்குறோம், அதனால ஆட்ல சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா இதை எப்பவுமே ஏத்துக்க முடியாது. ஆனா ரொம்ப பெரிய ஆட் கொடுக்குறாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்கு அந்த அளவு பெரிய Ads எதுவுமே வந்ததில்லை. சின்ன சின்ன Ads தான் வருது. இதெல்லாம் சகிச்சுக்க மாதிரி தான் இருக்கு. நமக்கு டிஸ்டர்பன்ஸா நம்ம யூஸ் பண்றதை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி நிறைய ஆட் வருது அப்படின்ற பட்சத்துல ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில மொபைல்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மொபைலே யூஸ் பண்ண முடியாது. இன்டர்நெட் ஆன் பண்ண உடனே ஆட் வந்துகிட்டே இருக்கும். அதை க்ளோஸ் பண்றதுக்கே நமக்கு டைம் சரியா இருக்கும். அந்த மாதிரி பேனர் ஆட்ஸ்லாம் அதிகமாக கொடுப்பாங்க. ஆனா இந்த Xiaomi எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு பெருசா ஆட் கொடுக்கறது இல்லை. ஆனா ஆஃப் பண்றதுக்கு நமக்கு ஒரு சில ஆப்ஷன்ஸ் இருக்கு. எல்லாமே பக்காவா ஒர்க் ஆகலை அப்படின்னாலும் ஒரு சில டைம்ல நமக்கு ஆட் வருது அப்படின்ற பட்சத்தில் நம்ம அதை சகிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கு. இப்ப ஆடுக்கு வேற வழி என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க அப்ளிகேஷனை மாத்தி யூஸ் பண்ணலாம். அதுக்கு பதிலாக வேற ஏதாவது அப்ளிகேஷன் யூஸ் பண்ணலாம். அது போக வேற என்ன பண்ணலாம் அப்படின்றத பாத்தீங்கன்னா, Xiaomiல நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, பே பண்ணி ஆடை ஸ்டாப் பண்றதுக்கு ஒரு ஃபீச்சர் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி. நீங்களே யோசிச்சு பாருங்க, எல்லா அப்ளிகேஷன்லையும் பே பண்ணி நம்மளுக்கு ஆட்ஸை ஆஃப் பண்ற மாதிரி ஆப்ஷன் இருக்கு. ஆனா அதிகபட்ச பேர் அதை யூஸ் பண்றது கிடையாது, பே பண்ணி ஆஃப் பண்றது கிடையாது. ஆடை சகிச்சுக்கிட்டு அந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். காரணம் என்ன அப்படின்னா, பே பண்ணி யூஸ் பண்ணுமா, அந்த மாதிரி பே பண்ணி நமக்கு தேவையில்லாம நம்ம காசு செலவழிக்கணுமா அப்படின்ற விஷயம் தான். ஒரு மொபைல் வாங்கிட்டு தேவையில்லாம பே பண்ணவும் முடியாது. அப்படி இருக்கிறதுனால நீங்க நான் Xiaomiக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கலாம். ஆனா உண்மையா நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் சகிச்சுக்கிட்டு ஆடை பொறுத்து போங்க. காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு நல்ல மொபைல் வேணும் அப்படின்ற பட்சத்துல ஆடெல்லாம் ஒரு விஷயமா பார்த்து அந்த மொபைலை அவாய்ட் பண்ணிட முடியாது. அதுக்காக தான் இந்த விஷயத்த நான் சொல்றேன். என்னை பொறுத்தவரை Xiaomiயை யூஸ் பண்ணி ஆட் வருது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, எனக்கு ஆட் ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள் ஆடை பத்தி கேட்டுட்டே இருக்காங்க. Xiaomi மொபைல்ஸை யூஸ் பண்ணி ஆட் எனக்கு ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸாவே தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்களும் கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. யாருக்கெல்லாம் ஆட் டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னு தோணுதோ அவங்களும் கமெண்ட்டை பார்த்து எந்த கமெண்ட் அதிகமா வருது அப்படின்றதையும் தெரிஞ்சுப்பாங்க. ஒரு போல் கொடுக்குறேன், நீங்களும் ஓட் பண்ணுங்க, ஆட் டிஸ்டர்பன்ஸா இருக்கா இல்லையா அப்படின்றத. இந்த வீடியோல நான் நிறைய டைம் Xiaomiக்கு சப்போர்ட் பண்ணி பேசின மாதிரி இருந்தாலும் இதுதான் உண்மை. எனக்கு என்ன தோணுச்சோ அதை நான் சொல்லியிருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு தப்பா தெரிஞ்சது அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே போயிட்டு திட்டாம தப்பு என்ன தப்பு அப்படின்றது படுதோ அதை கண்டிப்பா சொல்லுங்க. எனக்கும் நானும் தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுப்பேன், அவ்வளவுதான். எல்லா ஆட்ஸையும் எப்படி ஆஃப் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. அதுக்காகவும் ஒரு தனி வீடியோ பண்ணிடலாம். அவ்வளவுதான் இந்த வீடியோ. Xiaomi ஆடை பத்தி நிறைய நண்பர்கள் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, அதை பத்தி ஒரு வீடியோ மேக் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பா ஒரு லைக் பண்ணுங்க. பிடிக்கல அப்படின்னா ஏன் பிடிக்கல அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு நான் என்ன தப்பா சொல்லியிருந்தாலும் கமெண்ட்ல சொல்லி எனக்கு தெரியப்படுத்துங்க, நானும் தெரிஞ்சுப்பேன். அவ்வளவுதான். நம்ம சேனல் பிடிச்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.